வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் மகிழ்ச்சியாக அமையணும்னு வாழ்த்துறோங்க. இப்போ இந்த பழமொழிகள்லாம் ஏன் சொல்லி வச்சாங்க? சாப்பிடும்போது கையை ஊனி, இந்த கையை ஊனிக்கிட்டு சாப்பிடாதேம்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் தரையில் போயிடும். அது எப்படி போகும்? இந்த உடம்பு பாஸ்டர், நம்ம எப்படி உட்காந்து சாப்பிட்றோங்கிறது ரொம்ப முக்கியமாக. சம்மணம் கட்டி உட்காந்து சாப்பிட்டு தரையில் சாப்பிட்றதுனால ஒரு ஒரு முறையும் நாம் குனிகிற பொழுது தேவையில்லாத காற்று வெளியில் வந்து சாப்பாட்டுக்கு இடம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். நின்றுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னாக்கா அதை விட ஒரு மோசமான வியாதிக்கு கதவு திறக்கிறது வேற வழியே வேண்டாம். நின்றுக்கிட்டு சாப்பிடக்கூடாது, அவசர அவசரமாக சாப்பிடக்கூடாது. நொறுங்க தின்றால் நூறு வயது வாழலாம். நொறுங்க திங்களான்னா பல்லு நொறுங்குற வரைக்கும் இல்லை. நீங்கள் ஒரு வாயில் இப்போ ஒரு கவளம் சாப்பாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பதினஞ்சு முறை நீங்கள் கடிக்கணும். வாயை மூடிக்கிட்டு மெல்லணும். அசை போடுறதும்பாங்களே, மாடெல்லாம் போடுமே, அந்த மாதிரி வாயில் போட்டு மென்று சாப்பிட்டா நொறுங்க தின்றால் நூறு வயசு. இதே யாரான அவசர அவசரமாக சாப்பிட்டாங்கன்னா ஏன் கோழி மாதிரி முழுங்குறம்பாங்க. அப்போ அவங்க கோழி முழுங்குறத பார்த்துருக்காங்க. கோழி மெதுவாக கடிச்செல்லாம் சாப்பிடாத, இது ஏன்னு பிடிச்சா உள்ளே போட்டுக்கும் இல்லைங்களா? அப்போ கோழி மாதிரி சாப்பிடாத, ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்று சொல்லி வச்சாங்க. அப்புறம் ராத்திரியில் நம்ம சாப்பிட உட்காருவோம், நெல்லிக்காய் ஊறுகாய் அப்படிம்போம். நோ, நிறைய விஷயங்கள் நோ. ராத்திரியில் இஞ்சி சாப்பிடக்கூடாது. பகலில் இஞ்சி சாப்பிடு, மத்தியானத்தில் சுக்கு சாப்பிடு, ராத்திரியில் கடுக்கா சாப்பிடு, கோலெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நல்லா நடக்கலான்னு. அது அந்த காலம். அப்போ காப்பி டீ எல்லாம் குடித்த காலம் இல்லை, அதனால அதெல்லாம் பலிச்சுது. இன்றைக்கி நீங்கள் இதையும் சாப்பிட்டு உங்கள் காஃபி டீயும் சாப்பிட்டீங்கன்னாக்கா அது வேற எங்கேயானு கொண்டு போய் விட்டுடும். இஞ்சி, நெல்லிக்காய், தயிர், பாகல்காய், கீரை, இந்த அஞ்சும் ராத்திரியில் டேபு, வேண்டான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா உடம்புக்கு ஆகாது, ஜீரணம் ஆகாதுங்கிறதுக்காகத்தான் அதை சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒரு ஒரு பழமொழியாக பார்த்துக்கிட்டு நிறையா இருக்குது, நிறைய நிறையா சொல்லுவேன் நான். இவர் முதல்ல சொன்னதை சொல்லணும்ல. நார்த்தங்காய்க்கு போடுகிற உப்பும் நாத்தனாருக்கு போடுகின்ற சாப்பாடும் வீண் போகாது. ஸோ வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஏன்னா யாரும் யாரை பார்த்தாலும் அவங்க இன்னொரு வீட்டுக்கு மருமக, இந்த வீட்டுக்கு அவதானே நாத்தனார் இல்லையா? நார்த்தங்காய்க்கு எவ்வளோதான் உப்பு போட்டாலும் அது கெட்டு போகாது. நாத்தனாருக்கு அழகாக அவ குளிர வீட்டு பெண் மகிழ்ச்சியாக இருக்கணும், அப்போ தான் நீங்கள் நல்லா இருப்பீங்கிறத எப்படி சூட்சமமாக எப்படி வச்சுருக்காங்கன்னா, இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் போடுவாங்க. முழு நார்த்தங்காயை அப்படியே அருவாமனையில் சுருள் சுருளா சுருள் சுருளா அது நடு பார்த்தீங்கன்னாக்கா இதை இப்படி இப்படி அப்படி ஸ்ப்ரிங் மாதிரி எடுக்கலாம். அது உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நல்லா கல்லுப்பு இருக்குல்ல, கல்லுப்பை உள்ளுக்குள்ளே வச்சு நல்லா திணிச்சு ஒரு ஜாடியில் நல்லா அமுக்கி வச்சுருவாங்க. எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாது. காரணம், அதில் இருக்கிற புளிப்புக்கு இந்த உப்பு எவ்வளவு போட்டாலும் அது ஏற்றுக்கும். அதுபோல் நாத்தனாருக்கு நீங்கள் அன்போடு சாப்பாடு போட்டிங்கன்னா அந்த குடும்பம் வாழ்ந்துரும், வீண் போகாது அவங்களுடைய ஆசைகள் அப்படிங்கிறதுக்காக சொல்லி வச்சாங்க. மனிதனுக்கு இருக்கிற மூன்று குணங்களும் நம்மளுடைய சாப்பாட்டில் பிரதிபலிக்கிறதுன்னு மகா சுவாமிகள் சொல்லியிருக்கார். எப்படின்னு கேட்டாக்க, தான் அப்படிங்கிற அகம்பாவம், குழம்பு தான் அப்படிங்கிறோம்ல, குழம்புல என்ன காய் போடுறோமோ அதை தான்னு சொல்கிறோம். இந்த தான் இருக்கிற வரைக்கும் குழம்பி தாங்க இருப்போம். அதனால தான் அந்த குழம்புன்னு பேர் வச்சுருக்கோம். ஆச்சா, அடுத்தது இது வந்து தாமச குணம். அப்புறம் ரஜோகுணம் எப்படின்னு கேட்டால் ரஜம், அதுதான் ரசம் தெளிவாக எடுக்க. நம்ம எந்த ஒரு பொருளுடைய சாரத்தை எடுத்துக்கிறோமோ அதனால தான் வைஷ்ணவர்கள் சாற்றமுது அப்படிம்பாங்க. குழம்புக்கு சாம்பாருக்கு என்ன தெரியுமா பேரு? இதை விட ஒரு செந்தமிழில் ஒருத்தராலையும் சொல்ல முடியாது. நெகிழ் கறி அமுது, நெகிழ்ந்த காய்கறிகள் போடப்பட்ட ஒரு குழம்பு நெகிழ் கறி அமுது, இது பேர் சாற்றமுது. அப்புறம் கரமுது அப்படிம்பாங்க. கறி அமுது அப்படிங்கிறது ரொம்ப பேர் கேட்டாங்க, ஏங்க நீங்களாம் அவரைக்காய் கறி வெண்டைக்காய் கறிங்கிறீங்களே, கறிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அதுக்கு பெரியவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், என்ன தெரியுமா? வெள்ளை வெளேல்னு வேக வச்சு உரிச்ச ஒரு சேப்பங்கிழங்க நீங்கள் வாணலியில் போட்டு கொஞ்சம் காரம் உப்பு இந்த மிளகாத்தூள் பெருங்காயம் எல்லாம் போட்டு வறுத்த பிறகு அதோட நிறம் என்னன்னு நல்லா கருக வறுத்துரு அப்படிங்கிறோம்ல. கறி ஆறுது இல்லை, ஒரு அவரைக்காவே நீங்கள் அடுப்பில் போட்டு கடு உளுத்தம்பருப்பு மிளகா வத்தல் தாளித்து கொட்டும்போது அந்த பச்சை நிறம் இருக்காது, கறி ஆயிடுறது இல்லை, கருப்பு சேர்றது இல்லை. அந்த ரஜச குணத்துக்கு கொஞ்சம் கருமை உண்டுங்கிறதுக்காக அதை சொன்னார். அப்புறம் மோர் சத்துவ குணம், அதை காட்டுவதற்காக தான் அப்படியே தெளிஞ்ச ஒரு மோரை சாப்பிடுங்கிறான். ஏன் இதுக்கும் சத்துவ குணத்துக்கும் என்ன சம்பந்தம்? சத்துவ குணம்ங்கிறது எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு ஒரு தூய்மையான ஒரு மனசு இருக்கும்பொழுது அதுதான் சத்துவ குணம்னு சொல்கிறோம். இப்போ இந்த மோர் முதல்ல எதுவாக இருந்தது? தயிராக இருந்தது. அதை கடைஞ்சு வெண்ணையாக எடுத்தாங்க. அந்த வெண்ணெயை உருக்கி நெய் பண்ணிட்டாங்க. இப்போ இனிமேலும் இந்த கடைஞ்ச தயிரில் மோரில் ஒன்றுமே கிடையாது. அதில் இருக்கிற கொழுப்பு சத்து எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நிர்மலமாகி எந்த விதத்திலும் யாருக்கும் எந்தவித தீங்கும் செய்யாதபடி சத்துவகுணமாக விளங்குவதுதான் மோர் அப்படிங்கிறது. இத்தனையும் மோர் அண்ட் மோர் கேட்டுக்கிட்டே இருக்கலாங்க. காரணம், மகாசுவாமிகள் சொன்ன ஒரு ஒரு விளக்கமும் இத்தனை வருஷம் கழிச்சு இல்லை, எத்தனை வருஷம் கழிச்சு ஆனாலும் சாப்பிட ஒரு கவலம் சாப்பிடும் பொழுது அவரை நினைக்காம இருக்க முடியல. அவர் சொன்னதெல்லாம் தான் நினைவுக்கு வருது. நினைவுக்கு வந்தா போராது, பகிர்ந்துக்கிறோம்ல.